வால்பாறையில் மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி பேட்டி. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம் தொடர்பான விழிப்புணர்வு குறும்படம் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலக எல்இடி நடமாடும் வாகனத்தில் ஒளிபரப்பப்படுவதை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி, கோவை மாவட்டத்தில் முப்பதாம் தேதி முதல் மழை பெய்து வருகிறது. பெரிய அளவிலான மழை வால்பாறை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமாக பெய்து வருகிறது என்றும், கோடை காலத்தில் குளங்கள் தூர்வாரியதால் மழைக்காலங்களில் பெரிதளவு பாதிக்கப்படவில்லை என்றும் கூறினார். வால்பாறையில் மண் சரிவால் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. மழை தொடர்பாக தமிழக அரசு சார்பில் பல்வேறு அறிவுரைகள் கொடுத்து வருகிறோம். வால்பாறையில் ஆய்வு மேற்கொண்டோம். அதில் மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வால்பாறை முழுவதும் தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
எங்கும் ஒரே
அதேபோல அப்பகுதியில் புதிதாக கட்டப்படக்கூடிய கட்டிடங்களை முறையாக ஆய்வு செய்து அனுமதி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளோம். மாநில அளவிலான பேரிடர் மேலாண்மை குழுவை வயநாடு அனுப்பியுள்ளோம். அதேபோல் முன்னெச்சரிக்கையாக மேட்டுப்பாளையம், வால்பாறையில் இக்குழுவினர் உள்ளனர். மாவட்ட கண்காணிப்பாளராக நந்தகுமாரை நியமித்துள்ளோம்.
நீ கிடையாது, தண்ணீர் கிடையாது, இந்த உலகமே கிடையாது.
தொடர்ந்து அவர் மழை தடுப்பு நடவடிக்கைகளை கண்காணித்தும் வருகின்றார். அதேபோல அபாயகரமான வீட்டில் தங்கக்கூடாது எனவும் தெரிவித்து வருகிறோம்.
எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயம் தாங்க.
மேலும் சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லக்கூடாது என்றும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தி வருகிறோம்.
கொள்ளும் வகையான அழகுனை ஓவாது. என்ன முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய், இல்லைன்னா முடிச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க. தெருவில் நடந்து போயிட்டு இருந்தேங்க, அங்கே ஒரு குழாய் பொது குழாய்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் கீழே வீணாயிட்டு இருக்குது.
கோவை மாவட்டத்தில் பெரும்பாலான சுற்றுலா இடங்கள் மேற்கு மலைத்தொடர்ச்சி பகுதியான வனப்பகுதியில் உள்ளன.
நான் பார்த்துட்டு எனக்கு என்ன, நாளைக்கு விடிய போகுது, போலாமா, தப்பு இல்லையா, என் நெஞ்சம் என்ன உறுத்தாதுன்னு பார்க்கலாம்.
அங்கு போலீசார் மற்றும் வனத்துறையினரை ரோந்து பணியில் ஈடுபட அறிவுறுத்தியுள்ளோம்.
தன் நெஞ்சறிவது கவனிக்கணும் இல்லையா? தன் நெஞ்சே தன்னை சுடும். இந்த பொது சொத்து மட்டும் போயிடக்கூடாதுங்க.
மேலும் கட்டுப்பாடு அறை இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டு வருகிறது.
நம்ம சொத்து நம்மளுடையது, எனக்கானது.
எந்த நேரத்திலும் மக்கள் தொடர்பு கொண்டாலும் அதற்கான நிவாரணம் வழங்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
உடனே அந்த வழிநிலைகளுக்கும் வீணாகி கொண்டிருக்கும் நீரை நம்ம வந்து குழாயை மூடணும். அப்படி பழுது இருந்துச்சுன்னா.
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து இந்த முப்பதாம் தேதியிலேருந்து தொடங்கின அந்த கனமழை முப்பது முப்பத்தொன்று ரெண்டு நாள் வந்து நமக்கு ரெட் அலர்ட்டாக இருந்தது. இருபத்தொம்போது முப்பது ரெட் அலர்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆரஞ்சு அலர்ட்டாக இருந்தது. இதில் வந்து நம்ம மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு மழைன்னு நம்ம பார்த்தோம்னா வால்பாறை பகுதி, ஆனைமலை பகுதி, பொள்ளாச்சி பகுதியில் அதிகமான மழை வந்து பெய்து கொண்டு வருகிறது. நம்ம மாவட்டம் முழுசாக நம்ம பார்த்தோம்னா இந்த வருஷம் நம்ம சம்மர் டைமில் நிறைய டீசில்ட்டிங் பண்ணியிருக்கோம், நிறைய சேனல் தூர்வாரி இருக்கோம், குளங்கள் தூர்வாரி இருக்கோம். அதுக்கு பலனாக வர மழைநீர் வந்து எங்கேயும் தேங்காமல், எங்கேயும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காம அந்தந்த குட்டைகளுக்கும் சேனல்ஸ்க்கும் போயிட்டு எல்லா நீர்நிலைகளும் இன்றைக்கி நிரம்பிய ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி இருக்கின்றன. ஆனாலும் ரொம்ப அதிகமாக மழை வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல விபத்து நடக்கிறதான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம பார்த்தோம், வால்பாறையில் வந்து ஒரு சின்ன மண் சரிவு ஏற்படுத்தி ஒரு வீட்டு மேலே இருந்து அங்கே ரெண்டு உயிரிழப்பு வந்து ஏற்பட்டது.
தமிழக அரசு சார்பாக வந்து தொடர்ந்து நமக்கு ஸ்டேட் லெவல்லேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பல்வேறு அறிவுரைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நேற்று நம்ம மாவட்ட கண்காணிப்பு அலுவலராக இருந்த ஜெயஸ்ரீ முரளிதரன் மேடம் வந்திருந்தாங்க. நாங்கள் வால்பாறை போயிருந்தோம். பல்வேறு பகுதியில் ஆய்வு பண்ணிவிட்டு எந்தெந்த அபாயம், நம்ம எப்போவுமே வால்பாறையில் வந்து நீர்மட்டம் அதிகமானால் அந்த நடுமலை ஆறு பக்கத்தில் இருக்கிற பகுதியில் கொஞ்சம் தண்ணி வந்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தது. அந்த அபாயமும் இந்த.